தலைவன் தலைவியுடைய காதலை பத்தி பல சங்க இலக்கியங்கள்ல சொல்லியிருக்கலாம். ஆனா நற்றிணையில சொல்லியிருக்கிற மாதிரி வேற எந்த இலக்கியங்கள்லயுமே சொன்னது இல்லைங்க. அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்க நற்றிணையில பார்க்கலாமா? நற்றிணை இந்த பிக்சரை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, தலைவன் தலைவியுடைய காதலை பத்தி தான் நற்றிணையில சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. எட்டு தொகை நூல்கள்ல இருக்க முதல் நூல் எது அப்படின்னா அது நற்றிணை. இதுக்கு நல்ல திணை அப்படிங்கிற அடைமொழி பெயரும் இருக்கு. இதுக்கு நல் அப்படிங்கிற அடைமொழி சிறப்பு பெயரும் இருக்கு. இது TNPSC எக்ஸாம்ல நமக்கு ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின், நல் என்ற அடைமொழி கொண்ட நூல் எது அப்படின்னா நற்றிணை. அடுத்து இந்த நூலை மொத்தம் இருநூத்தி எழுவத்தஞ்சு புலவர்கள் எழுதியிருக்காங்க. அடுத்து நற்றிணையை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா நல் கூட்டல் திணை. இதுக்கு என்ன பொருள்? நல்ல ஒழுக்கலாறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நற்றிணையில திணையை பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது மொத்தம் ஐந்து திணைகள் இருக்குன்னு நமக்கு தெரியும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, ஐந்து திணைகளை பத்தியுமே நற்றிணையில சொல்லியிருக்காங்க. அடுத்து இதோடைய பாவகை என்ன அப்படின்னா ஆசிரியப்பா. இதுல மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்கு. இதோடைய அடிகள் ஒன்பது அடி சிறுமையையும் பனிரெண்டு அடி பெருமையையும் கொண்டிருக்கு. இதோடைய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னா நல் நற்றிணை, நற்றிணை நானூறு. இதோடைய பெயர்கள்லயே நற்றிணைன்னு வந்திருக்கனால நம்ம ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம். நல் நற்றிணை என்ற சிறப்பு பெயர் பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நற்றிணை. இந்த நூலை தொகுத்தவர் யாருன்னு தெரியல. தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. இந்த நூல்ல ஒரு கடவுள் வாழ்த்து இருக்கு. அந்த கடவுள் வாழ்த்தை பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடியிருக்காரு. இந்த கடவுள் வாழ்த்துல திருமாலை போற்றி தான் பாடியிருக்காங்க. இதுல மொத்தம் ஐந்து திணைகள் பத்தி சொல்லியிருக்காங்கன்னு நம்ம சொன்னோம். அதுல ஒவ்வொரு திணையிலையும் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இது கண்டிப்பா நமக்கு TNPSC எக்ஸாம்ல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிஞ்சி திணையில நூற்றி முப்பது பாடல்கள் இருக்கு. பாலை பாடல்கள்ல நூற்றி ஏழு பாடல்கள் இருக்கு. நெய்தல் திணையை பத்தி நூற்றி ஒரு பாடல்கள் இருக்கு. மருத திணையை பற்றி முப்பத்தி மூன்று பாடல்கள் இருக்கு. முல்லை திணையை பற்றி இருபத்தி எட்டு பாடல்கள் இருக்கு. அடுத்து இந்த நற்றிணையில தமிழரின் உயரிய பண்புகளான ஓரறிவு உயிர்களையும் விரும்பும் உயரிய பண்பு, விருந்தோம்பல், அறவழியில் பொருளீட்டல், இது மூன்றையும் பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த நூலுக்கு உரை எழுதி பதிப்பித்தவர் யாரு அப்படின்னா பின்னத்தூர் நாராயணசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல தான் இந்த நூலுக்கு உரை எழுதியிருக்காங்க. அடுத்து தை நீராடலை பற்றி இந்த நூல்ல சொல்லியிருக்காங்க. இது வந்து நமக்கு TNPSC எக்ஸாம்ல ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின். தை நீராடல் பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா நற்றிணை.
இந்த நற்றிணையில அரசர்கள் பத்தி சொல்லியிருக்காங்க. அது யார் யாருன்னு பார்த்தோம்னா அதியமான் அஞ்சி, காரி, அழிசி, குட்டுவன், ஆய், சேந்தன், உதியன், நன்னன், ஓரி, பாண்டியன், நெடுஞ்செழியன். இந்த அரசர்கள் பத்தி கேட்கறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. அடுத்து இதுல இருக்கக்கூடிய பொரு பொதுவான கருத்துக்கள் என்ன அப்படின்னா, வவ்வால்களும் கனவு காணும் அப்படிங்கிற அறிவியல் உண்மைகளை பத்தி சொல்லியிருப்பாங்க. இது வந்து தலைவன் தலைவனுடைய அன்பு பற்றியதுன்னு சொல்லியிருக்கோம். இதுல தூது விடக்கூடிய செயல்கள் பத்தி சொல்லியிருப்பாங்க. அதாவது குருகு, நாரை இது ரெண்டையும் தூதா அனுப்பியிருப்பாங்க. அடுத்து இந்த நூலை தூதின் வழிகாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. TNPSC எக்ஸாம்ல கேட்கக்கூடிய முக்கிய அடிகள் என்னென்ன அப்படின்னா, விளையாடாயமோடு வெண்மணல் அழுத்தி, மறந்தனம் துறந்த கால்முளை அவைய, முந்தே இருந்து நட்டோர் கொடுப்பினும் நஞ்சும் உண்பர் நனிநாகரிகர். அடுத்து நற்றிணையில ஒரு பாடல் பத்தி நம்ம பார்த்தோம்னா அது என்ன பாடல் அப்படின்னா, அரிகால் மாறிய அங்கன் அகல்வயல் மறுகால் உழுத ஈரச் செருவின் வித்தொடு சென்ற வட்டி பற்பல மீனொடு பெயரும் யானர் ஊர நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினை பயனே சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வஞ் செல்வம் மென்பதுவே. இந்த பாடலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா மிளைகிழான் நல்வேட்டனார். இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வயல்ல நெற்கதிர்களை அறுவடை செய்ததுக்கு அப்புறம் அந்த வயலை மறுபடியும் உழுது அந்த அகன்ற வயல்ல பனையோல பெட்டியில விதைகளை எடுத்துட்டு போய் ஈரமான நிலங்கள்ல விதைச்சு வரும் பொழுது வெறும் பனையோலை பெட்டியா கொண்டு வராம நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய மீன்களையும் எடுத்துட்டு வரும் மருத நில தலைவனை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட மருத நில தலைவனான நீங்க, அதாவது அரசருக்கு சிறப்பு சிறப்பு செய்யற மாதிரி தேர்லயோ குதிரையிலையோ போறது வந்து சிறப்பு கிடையாது. தன்னிடம் அடைக்கலமா வந்தவங்களுக்கு உதவி செய்யறதுதான் செல்வமான சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பாடல்ல இருக்கக்கூடிய சொற்பொருள் என்னன்னு பார்க்கலாம். அரி அப்படின்னா நற்கதிர்னு பொருள், சேறு வயல், யானர் அப்படின்னா புது வருவாய், வட்டி பனையோலை பெட்டி, நெடிய மொழிதல் அரசரிடம் சிறப்பு பெறுதல். இதுல என்ன இலக்கண குறிப்பு வந்திருக்கு அப்படின்னா, சென்ற வட்டி அப்படின்னா பெயரெச்சம், செய்வினை அப்படின்னா வினைத்தொகை, வினை வினைத்தொகை ஞாபகம் வச்சுக்கோங்க. புன்கண் மென்கண் இது ரெண்டுமே பண்பு தொகை.
ஊர அப்படின்னா விழித்தொடர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து மிளைகிழார் நல்வேட்டனார் பத்தி பார்த்தோம்னா, மிழை அப்படின்னா இவருடைய ஊர் பெயர். கா இவருடைய காலம் எப்ப அப்படின்னா சங்க காலம். இவர் நற்றிணையை பத்தி நான்கு பாடல்களும் குறுந்தொகையில ஒரு பாடலும் பாடியிருக்காரு. இந்த நற்றிணையில ஐந்து திணைகளை பற்றியுமே சொல்லியிருக்காரு. இந்த பாடல் இருநூற்று பத்தாவது பாடலாக வருது. அடுத்து நமக்கு TNPSC எக்ஸாம்ல நற்றிணையை பத்தி என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். எட்டு தொகை நூல்களுள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல். எட்டு தொகையில முதலாவதா இருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னா நற்றிணை. நற்றிணையின் பேரெல்லை பனிரெண்டு அடியாக இருப்பினும் விதி விலக்காக பதிமூன்று அடி கொண்ட பாடலை எழுதியது யார்? நம்ம இதுல ஒன்பது அடி சிறுமை, பனிரெண்டு அடி பெருமைன்னு சொல்லியிருக்கோம். இதுல பதிமூன்றாவது அடியாக பாடியவர் யார் அப்படின்னா போதனார். அடுத்து நற்றிணையை தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம Mayiliragu Academy சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.